வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் பூகோள அரசியல் நிலவரங்கள் கலவையாக வருகின்றன. 1904ஆம் ஆண்டில் தனது 44வது வயதில் மரணித்த பிரபலமான ரஷ்ய எழுத்தாளர் அன்டோன் செக்கோவின் தோல்வியடைந்த ஒரு சமூகம் குறித்த கருத்தியல் இப்போது சமூக வலைத்தள ஊடகங்களிலும் பரவலாக காண கிடைக்கிறது. தோல்வியடைந்த சமூகங்களில் ஆரோக்கியமாக சிந்திக்கும் ஒவ்வொருவனுக்கும் எதிராக 1000 முட்டாள்கள் களத்தில் இறக்கப்படுவார்கள் எனவும், சிந்தனையோடும் கரிசனையோடும் அந்த சமூகத்தில் உதிர்க்கப்படும் ஒவ்வொரு சொல்லுக்கும் எதிராக தீவிரமாக முட்டாள்தனமான 1000 சொற்கள் உதிர்க்கப்படும் எனவும் ஆண்டன் செக்கோவின் கருத்தியல் உள்ள நிலையில் இந்த கருத்தியல் தமிழ் சமூக ஊடக வலைப்பரப்பிலும் அதிகமாக தற்போது பகிரப்பட்டு வருகின்றது. தோல்வியடைந்த ஒரு சமூகத்தின் பெரும்பான்மை வகிபாகத்தில் முட்டாள்தனம் நிறைந்திருக்கும் அற்பமான விடயங்கள் பெரும் விடயங்கள் என காட்டப்படும் என இரவல் வாங்கப்பட்ட அண்டன் செக்கோவின் கருத்து தமிழகத்தில் சீமான் முதல் ஈழத்தமிழர்களில் சுமந்திரன் ஆதரவு முகங்கள் வரை அவரவரின் தன்னிலை அரசியலுங்காக எடுத்து விடப்படுவதும் தெரிகின்றது. இதே சமகாலத்தில் சமகால அரசியல் நிலவரங்கள் இலங்கையிலும் தட்ப வெப்பம் பார்த்த அரசியல் ஊடாக நகர்த்தப்பட தலைப்படுகின்றது. அந்த வகையில் தனது பிணை விடுதலைக்கு முன்னர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த அதே ranil wickremesinghe எவ்வாறு பிணை விடுதலை கிட்டிக்கொண்ட பின்னர் தீவிர அரசியல் களத்துக்கு மாறினார். அதனூடாக எதிர்வரும் சனியன்று ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவுக்கு ஒரு மாநாட்டை எவ்வாறு தீவிரமாக இயக்குகின்றார் என்ற ஒரு பேசுபொருள் இலங்கை தீவிலும் குறிப்பாக தென்னிலங்கையில் தீவிரமாக உருவாகி கொண்டதால் இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒரு நடிப்பு இருந்ததான விமர்சனங்களும் தலையெடுக்க தலைப்பட்டன. இதனால் இந்த விடயம் ஒரு பொல்லை கொடுத்து அடிவாங்கும் நிலையாக மாறிவிடுமோ என அஞ்சிய ஐதேக ஜானைகள் இப்போது ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு நேற்று இந்த நிகழ்வை ஒத்திவைத்திருக்கின்றன. பிணை விடுதலை முடிவுக்கு பின்னர் மீண்டும் ரணில் நீதிமன்றத்தில் தோன்றும் நிலையில் அன்றைய நாட்களில், அதாவது எதிர்வரும் 2 மாத காலத்தில் ரணிலிடம் இந்த சுறுசுறுப்பு குறித்து நீதிமன்றத்தில் எதிர்த்தரப்பு ஒரு கேள்வியை முன்வைக்கும் என்ற அச்சத்தில் நேற்று கொழும்பு ஸ்ரீகோந்தா யானை பந்தியில் கூடிய ஐதேகா யானைகள் இந்த ஜூ வடிவ திருப்பத்தை எடுத்திருந்தன. இவ்வாறான நகர்வுகளுடன் ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் வடக்கு பயணத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட கச்சதீவு பயணம் முதல் அவரது நகர்வுகள் வெறும் அதகலங்களுக்குள் உள்ளாக்கப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான அதகலங்களுக்குள் தான் அண்டன் செக்கோவின் கருத்தியல் படி ஈழத்தமிழர்கள் தோல்வியடைந்த சமூகம் என்ற சிலரின் புரணிகளும் வருகின்றன. ஆனால் இதே சமகாலத்தில் இவ்வாறாக தோல்வியடைந்த ஈழத்தமிழ் சமூகம் குறித்த புரணியை பாடிக்கொள்ளும் புரவலர்கள் பூகோள அரசியல் களத்திலும் என்ன நடக்கின்றது என்பதை இன்றைய பூகோள அரசியல் காட்சிகள் ஊடாகவும் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின், வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன், சீன தலைவர் ஜி ஜின்பிங் ஆகியோர் பெய்ஜிங்கில் ஒரே அரங்கில் நின்று, அதுவும் பெய்ஜிங்கில் சிவப்பு கம்பள வரவேற்பை சீன தலைவர் வடகொரிய தலைவருக்கும் ரஷ்ய தலைவருக்கும் இன்று அளித்த பின்னணியில் நிழலாளிக் கொள்ளும் புதிய பூகோள சமன்பாட்டு அரசியல் காட்சியை ஈழத்தமிழர்களும் சற்று உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், உன்னிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி ஆகிய ஜப்பானிய நகரங்கள் மீது அணுக்குண்டுகளை வீசிய சில நாட்களுக்கு பின்னர் ஜப்பான் ஆக்கிரமித்த மஞ்சூரியாவில் ஒரு பெரும் தாக்குதலை சீனா நடத்திய வரலாறு உங்களுக்கு தெரிந்த வரலாறாக கூடும். இரண்டாம் உலக போர்க்காலத்தில் ஜப்பான் ஒரு பெரும் ஆக்கிரமிப்பை சீனா மீது நடத்தியிருந்தது. சீனாவில் ஜப்பானின் போர்க்கால அட்டூழியங்களும் போர்க்குற்றங்களும் கடுமையாக நடத்தப்பட்ட நிலையில் இந்த போரில் இறுதியில் ஜப்பான் தோற்கடிக்கப்பட்டதின் 80வது ஆண்டு நிறைவையும் இரண்டாம் உலகப் போரின் முடிவையும் குறிக்கும் வகையில் இன்று சீனா பெருமெடுப்பில் இந்த நிகழ்வை நடத்தியது. சீனா தனது வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய படைய அணிவகுப்பை, அதாவது இராணுவ அணிவகுப்பை இன்று பெய்ஜிங்கில் நடத்தி காட்டியது. வெள்ளை மாளிகையில் இருந்து அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் காட்சிப்படுத்தும் அமெரிக்கா பெஸ்ட் என்ற காட்சிப்படுத்தலுக்கும் இன்று பெய்ஜிங்கால் ஒரு மறைமுக செய்தி வழங்கப்பட்டது. இது தைவானுக்கும் ஒரு திகிலூட்டும் செய்தியாகவும் இருந்தது. மாவோ சேதுங்கின், அதாவது சீன பெருந்தலைவராக கருதப்படும் மாவோ சேதுங்கின் உடையை நினைவூட்டும் உடையில் தோன்றிய சீன தலைவர் கிம் ஜாங் உன் மற்றும் விளாடிமிர் புட்டின் சகிதம் தியனமின் சதுக்கத்தில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், நவீன போர்த்தாங்கிகள் போன்ற நூற்றுக்கணக்கான நவீன படை ஆயுத தளவாடங்களுடனும் 10,000க்கும் மேற்பட்ட சீன துருப்புக்களுடனும் இந்த படைய அணிவகுப்பு காட்சிப்படுத்தலை செய்து ஒரு வலிவான சமிச்சையை உலக அரங்குக்கும் வாஷிங்டனுக்கும் அனுப்பியுள்ளார்.
கடந்த 66 ஆண்டுகளில் எந்த ஒரு வடகொரிய தலைவரும் சீன படைய அணிவகுப்பில் கலந்து கொள்ளாத நிலையில் முதன் முறையாக வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் தனது மகள் ஜுஏயுடன் பெய்ஜிங்கில் இன்று தோன்றியமை வடகொரிய தலைவரின் அடுத்த அரசியல் வாரிசு அவரது புதல்வியே என்ற செய்தியையும் இன்னொரு புறத்தை வழங்கியுள்ளது. இன்றைய இந்த படை அணிவகுப்பில் பங்கெடுப்பதை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தந்திரோபாயமாக தவிர்த்துக் கொண்டார். தான் இந்த நிகழ்வில் பங்கேற்றால் அது சீனாவின் படைய வலுவை இந்தியாவும் கண்டுகொண்டது, அங்கீகரித்தது என்ற ஒரு பேசுபொருளை உலக அரங்கில் உருவாக்கிவிடும் என்பதால் தந்திரமாக மோடி இந்த நிகழ்வை கைவட்டி கொண்டார். ஆனால் மோடிஜி இந்த நிகழ்வை தவிர்த்தாலும் சீனாவின் எழுச்சியை யாரும் தடுக்க முடியாது என சீன ஜி என்று பெய்ஜிங்கில் முழங்கிய போது ரஷ்ய புட்டினும் வடகொரிய கிம்மும் அவரது பக்கவாட்டில் பிரசன்னப்பட்டமை அமெரிக்கா தலைமையிலான உலக ஒழுங்குக்கு எதிரான சவாலாகவும் தனது வரிப்போர் என்ற ஆயுதத்தால் ட்ரம்ப் இந்தியாவையும் சீனாவையும் ரஷ்யாவும் அடக்க தலைப்பட்ட நிலையில் ட்ரம்ப் தனது இந்த நகர்வுகளால் தான் இவர்கள் அனைவரையும் ஏதோ ஒரு புள்ளியில் இணைய வைத்து சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டாரோ என்ற ஐயத்தையும் இன்றைய காட்சிப்படுத்தல்கள் எழுப்பியுள்ளன. ஆக மொத்தம் கடந்த 3 நாட்களாக உலக அரங்கில் பரபரப்பாக பேசப்படும் ஒரு முக்கியமான சம்பவமாக புட்டின், நரேந்திர மோடி, சீன அதிபர் ஆகியோரின் சந்திப்பும் கைகுலுக்கல்களும் அமைந்த நிலையில் இன்று மேலதிகமாக வடகொரிய தலைவர் கிம்மின் பெய்ஜிங் பிரசன்னம் இருந்தமை ஒரு முக்கியமான பூகோள அரசியல் தாக்கத்தை அடிக்குறிப்பாக காட்டிக்கொண்டன. இது ஏதோ ஒரு வகையில் தமது அரசியல் ராஜதந்திர தடத்தை மீண்டும் தீண்டிக் கொள்ளும் என்பதையும் ஈழத்தமிழர்களும் சற்று உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் வடக்கு பயணம் முடிந்த கையுடன் அதனை மையப்படுத்திய குரல்கள் தற்போது வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. செம்மணியை அண்மித்த A9 வீதியால் அனுரகுமார திசாநாயக்கா பயணித்த போதிலும் அவர் செம்மணியை பார்வையிடாதமை இலங்கை தீவில் தமிழ் மக்களுக்கு நீதி கிட்டாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் செம்மணிக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என தமிழரசு கட்சி ஸ்ரீலங்கா அரசு தலைவருக்கு கடிதம் எழுதி கொண்டமை முட்டாள்தனமான செயற்பாடு என போகிற போக்கில் கஜேந்திரகுமார் தமிழரசு கட்சியையும் சாடிக்கொண்டார். அதாவது ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களால் செம்மணிக்கு மட்டுமல்ல தமிழர் பகுதிகளில் நடத்தப்பட்ட இனப்படுகொலைகளுக்கோ அல்லது போர்க்குற்றங்களுக்கோ எந்த ஒரு நீதியையும் வழங்கிக் கொள்ளாது என்பதால் இவற்றை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றமான ICCக்கு எடுத்துச் செல்வதே உசிதமானது என்பது கஜேந்திரகுமாரின் கருத்தாக வந்தது. 200க்கும் மேற்பட்ட உடலை எச்சங்களுடன் திகிலான அகழ்வுக்கு உள்ளாக்கப்படும் செம்மணி மனித புதைகுழி குறித்து தமிழர்களுக்கு ஒரு துன்பியல் கதை உள்ளது. உள்ளது உள்ளபடியே இலங்கை தீவில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட பாரிய இனப்படுகொலையின் சாட்சியாக செம்மணி இருக்கின்றது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
ஆனால் இந்த புதைகுழி குறித்து விசாரணைகள் நடத்தப்படும் என ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் AKDR யாழில் கருத்து தெரிவித்த போதிலும் இந்த புதைகுழியின் உருவாக்கத்துக்கு பின்னால் உள்ளதாக பலமாக சுட்டுவிரல் நீட்டுதல்களுக்கு உள்ளாகும் ஸ்ரீலங்கா படைத்தரப்புக்கு எதிராக, இல்லையென்றால் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படைத்தரப்புக்கு எதிராக தண்டனையை வழங்கிக் கொள்ளும் விடயத்தில் அனுர அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கங்களைப் போல செயற்படுவதான கடுமையான விமர்சனங்களும் உள்ளன. மயிலிட்டியில் வைத்து செம்மணிக்கு நிச்சயமாக விசாரணை உண்டு என அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்த அதே சமகாலத்தில் தான் ஸ்ரீலங்காவின் துணை பாதுகாப்பு அமைச்சரான ஸ்ரீலங்கா படைத்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் தரநிலையில் உள்ள அனுர ஜெயசேகராவோ அனுராதபுரத்தில் முன்னாள் படையினர் தங்கியுள்ள இடங்களுக்கு சென்று முன்னாள் படையினருக்கு தமது அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்திக் கொண்டார். தமது போர் வீரர்கள் தமிழர்களின் பகுதிகளில் துணிச்சலையும் தியாகத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டதால் தமது அரசாங்கம் அவர்களுக்கு அசைக்க முடியாத ஆதரவை என்றும் வெளிப்படுத்திக் கொள்ளும் என ஸ்ரீலங்காவின் துணை பாதுகாப்பு அமைச்சர் அனுராதபுரத்தில் சில கருத்துக்களை சொல்லிய அதே சமகாலத்தில் தான் அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்தில் சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டார். அதாவது ஒரு புறத்தே எதிர்வரும் திங்கள் அன்று ஜெனீவாவில் ஆரம்பிக்க உள்ள ஐநா மனித உரிமை பேரவை அமர்வையும் மனதில் நினைத்துக் கொண்டு அனுரகுமார திசாநாயக்கா மயிலிட்டியில் செம்மணிக்கு ஒரு விசாரணை நடத்தப்படும் என்ற கதையை சொல்ல, மறுபுறத்தே அனுராதபுரத்தில் இவ்வாறான இன்னொரு குறியீட்டு செய்தியை துணை பாதுகாப்பு அமைச்சர் சொல்லி இருக்கின்றார். அனுராதபுரத்தில் இந்த காட்சிப்படுத்தலை ஸ்ரீலங்காவின் துணை பாதுகாப்பு அமைச்சர் செய்ய, ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரித்தோ ஐநா மனித உரிமை பேரவையின் ஜெனீவா அமர்வுக்கான நிகழ்ச்சி நிரலை தீவிரப்படுத்தி தனது நகர்வுகளை நேற்று கொழும்பில் நகர்த்தி இருந்தார். கொழும்பை தளமாக கொண்ட மேற்குலகம் உட்பட்ட ராஜதந்திரிகளை தனது அமைச்சுக்கு அழைத்த விஜித ஹேரத் தமது அரசாங்கம் உருவாக்கி வரும் நல்லிணக்கம் குறித்த வகுப்பெடுப்பை ஜெனீவா அமர்வை மையப்படுத்தி செய்திருக்கின்றார். இலங்கை குறித்த ஒரு ஜெனீவா பிரேரணையை நகர்த்திக் கொள்வதற்கு பிரித்தானியாவும் கனடாவும் தற்போது தீவிரமான நகர்வுகளை செய்து வருகின்றன. இந்த இரண்டு நாடுகள் மேற்பார்த்த இணை அனுசரணை நாடுகளும் இதற்கு பின்னால் நிற்கின்றன. ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை இந்த முறை இந்த பிரேரணையை எவ்வாறு கையாள்வது என்பதில் ஒரு சிக்கல் உள்ளது. பிரித்தானியாவையும் கனடாவையும் பொறுத்தவரை இந்த முறை இந்த பிரேரணைக்கு கடந்த 2015 நடைபெற்றது போல ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடமிருந்து ஒரு இணை அனுசரணையை பெற்றுக்கொள்ள ஓடோடி திரிகின்றன. ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கமோ இந்த விடயத்தில் இதுவரை பிடியை கொடுக்கவில்லை. ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்காகத்தான் ஜெனீவா பிரேரணையை மென்வலுவில் நிறைவேற்றிக் கொள்ள கனடாவும் பிரித்தானியாவும் முயல்கின்றன.
ஏற்கனவே தீர்மான வரைவும் உள்ளது உள்ளபடியே மென்வலுவாக இருப்பதாகத்தான் தெரிகின்றது. ஆனால் கடந்த கால ஜெனீவா தீர்மான பரிந்துரைகளின் அடிப்படையில் அனைத்துலக தராதரங்களை பூர்த்தி செய்யும் விரிவான நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் செயல்முறைகளுக்கு முன்னுரிமை அளித்துக் கொள்ளுமாறு பிரித்தானியாவும் கனடாவும் கொழும்பை வலியுறுத்திக் கொள்கின்றன. ஆனால் AKDR தரப்போ இந்த தீர்மானத்துக்கு இணை அனுசரணை வழங்கும் நிலையில் இல்லை என்பதை நாசூக்காக வெளிப்படுத்திக் கொள்கின்றது. அதே போல இந்த விடயத்தில் கனடா பிரித்தானியாவுடன் முட்டி மோதிக்கொள்ளும் நிலையிலும் AKDR தரப்பு இல்லை என்பது இன்னொரு சூட்சுமமானது. இவற்றுக்கு மாறாகத்தான் அனைத்துலக சமூகத்துடன் இணைந்து செயற்படுவது என்ற அடிப்படையில் வடக்கில் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவித்துக் கொள்வது போன்ற சில கரத்துண்டுகள் மூலம் அது காரியத்தை சாதிக்க தலைப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்கா நேற்றும் நேற்று முன்தினமும் தனது வடக்கு பயணத்தில் வழங்கிய இலங்கையில் இனி இனவாதத்துக்கு இடமில்லை, செம்மணிக்கு நீதி விசாரணை உண்டு, போருக்கு இனி நாட்டில் இடமில்லாத போது மக்களின் காணிகளை படைத்தரப்பு ஏன் வைத்திருக்க வேண்டும் என்ற கேள்விகள், வினாவிடைகள், உரைகள் மற்றும் தமிழ் பேர்பலகை குறிப்பு அரசியல் சூட்சும நகர்வுகள் எல்லாம் வந்தாலும் இந்த நகர்வுகளை உற்று நோக்கினாலே ஜெனீவாவுக்கான AKDR தரப்பின் கரத்துண்டு நீட்டுதல்களின் இன்னொரு பக்கம் பளிச்சிடக்கூடும். இவை ஸ்ரீலங்காவையும் தென்னிலங்கையும் மையப்படுத்திய அரசியல் நகர்வுகள். இறுதியாக பருப்பில்லாமல் கல்யாணமா அல்லது இலங்கை நிலவரங்களில் பாதாள உலக குழுக்கள் தொடர்பான செய்திகள் இல்லையா என்ற வகையில் பார்த்தால் இந்தோனேஷியாவிலிருந்து கடந்த வார இறுதியில் இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட கெகல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்த உட்பட்ட 5 பாதாள முகங்களுக்கு ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான 90 நாள் தடுப்பு காவலில் இவர்கள் இருக்கும்போது பிள்ளையான் மற்றும் அவரது அல்லக்கைகள் அண்மைய நாட்களில் தூக்கப்பட்டது போல இந்த 5 பாதாள முகங்கள் சார்ந்த சில புள்ளிகள் இலங்கையில் தூக்கப்படலாம் என்ற ஊகங்கள் வந்துள்ளன. இதற்காகத்தான் 90 நாள் விசாரணை மூலம் பாதாள உலக முகங்கள் வறுத்தெடுக்கப்பட்டு வருகின்றன. ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறை இந்த வறுத்தெடுப்பை தற்போது செய்து வருகின்றது. சஹ்ரானின் மனைவி, அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான சஹ்ரானின் மனைவி பாத்திமா ஹதியா நேற்று மீண்டும் ஒருமுறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இப்போது பாதாள உலக முகங்களும் PTA எனப்படும் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு வறுத்தெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே இலங்கையின் இன்னொரு பிரபல பாதாள உலக குழு தலைவரான கரக்கட்டா எனப்படும் நதுன் சிந்தகவை கணேமுல்ல சஞ்சீவ பாணியில் நீதிமன்ற வளாகத்தில் போட்டுத்தள்ள இன்னொரு முயற்சி இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகின்றது.
கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரியில் மாஃபியா குயின் செவ்வந்தியின் சட்டத்தரணி வேட உதவியுடன் ஹெகல் பத்திரமை குழு போட்டு தள்ளியிருந்தது. அவ்வாறான பாணியில் கரக்கட்டாவையும் நீதிமன்றத்துக்குள் ஊடகர் ஒருவரின் வேடத்தில் ஆயுததாரி ஒருவர் சுட்டுக் கொள்வதற்கு திட்டமிடப்பட்டதான பரபரப்பு செய்திகள் எல்லாம் இப்போது ஸ்ரீலங்காவில் வெளிப்பட்டுள்ளன. இந்த பின்னணியில் ஒரு சந்தேக நபரை தாம் நேற்று கைது செய்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த கொலைக்கான திட்டத்தை ஏற்கனவே இந்தோனேஷியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட கெஹல் பத்திரமே இந்தோனேஷியாவில் தங்கியிருந்த போது வழங்கியதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. அவரது உத்தரவின் அடிப்படையில் நீதிமன்றத்துக்குள் வைத்து கரக்கட்டாவை ஒரு ஊடகர் வேடத்தில் ஒரு ஆயுததாரி சுட்டுக்கொள்ள திட்டமிட்ட நிலையில் இந்த திட்டத்தை தாம் முறியடித்ததாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் காவல்துறை கூறியுள்ள நிலையில் இந்த சம்பவங்களும் இலங்கையை தொடர்ந்தும் பரபரப்புக்குள்ளாக்கி வருகின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.